அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகளின் தொடர்ச்சி, குறிப்பாக உரைகள். அதில் இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பகுதி காப்பிய உரையாசிரியர்கள். மொத்தமே பார்த்தீங்கன்னாக்கு மூன்றே மூன்று பேர் தான் இப்ப, சரிங்களா? அரும்பத உரையாசிரியர், அடியார்க்கு நல்லார், சமய திவாகர வாமன முனிவர், இந்த மூன்று பேர் தான். அவர்கள் யார் யார், அவருடைய உரை எவ்வாறு இருந்தன, காப்பியத்தில் அவர்கள் எந்தெந்த உரைகள் எழுதியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாரதியார் காப்பியத்தை என்னவென்று பாராட்டுகின்றார்? தீம் சுவை காவியம். ஐம்பெரும் காப்பியம் இயற்றிய புலவர்களை எவ்வாறெல்லாம் பாரதியார் பாராட்டுகின்றார்? கள்ளையும் தீயையும் சேர்த்து நல்ல காற்றையும் வான்வெளியையும் சேர்த்து தெள்ளுதமிழ் புலவோர்கள் பல தீன் சுவை காவியம் செய்து கொடுத்தார். ஆக எல்லாமான ஒரு சுவையினை அவர்கள் செய்து கொடுத்தார்கள் என்று அவர் பாராட்டுகின்றார். தமிழில் உள்ள காப்பியங்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள். இந்த வகைப்பாடு எதன் அடிப்படையில் அமைகின்றது? வடமொழியின் அடிப்படையில் அமைகின்றது. பேர் இலக்கியத்தில் பெருங்கதையின் இடம் எவ்வாறு? சிலப்பதிகாரம் மணிமேகலை தோன்றிய பின் பெருங்கதை தோன்றியது. பேர் இலக்கியம் என்னும் பாகுபாட்டில் ஐம்பெரும் காப்பியங்கள் என்னும் பாகுபாட்டில் இந்நூல் இடம்பெறவில்லை. பெருங்காப்பியத்திற்கு உரிய தகுதிகள் யாவும் அதற்கு இருந்தும் அது காப்பிய வரிசையில் வைத்து எண்ணப்படவில்லை. சரிங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் என்பன சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகியவை. சரிங்களா? ஐம்பெரும் காப்பியங்களை சித்தானந்த பாரதியார் தமிழ் அன்னைக்கு எவ்வாறு சூட்டி அழகு பார்க்கின்றார்? காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீது ஒளிர் சிந்தாமணியும் மெல் இடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போது ஒளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலியர் சூடி நீதி ஒளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. ஆமா, அப்படின்னா நம்ம நம்முடைய ஐம்பெரும் காப்பியங்கள் தமிழ் அன்னைக்கு எவ்வாறெல்லாம் சூட்டுகின்றார்? காதுக்கு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி, கைக்கு வளையாபதி, மார்பிற்கு சிந்தாமணி, இடைக்கு மணிமேகலை, திருவடிக்கு சிலப்பதிகாரம், தலை கிரீடத்திற்கு சூளாமணி, கையில் செங்கோல் வைத்திருப்பார்கள் அல்லவா, அதற்கு திருக்குறள் என்றெல்லாம் அவர் அழகு பார்க்கின்றார். ஐஞ்சிறு காப்பியங்கள் என்பன. ஐம்பெரும் காப்பியத்தை அடுத்து தோன்றியவை இவை: நீலகேசி, சூளாமணி, உதயணன் கதை, யசோதர காவியம், நாககுமார காவியம் என்பன. அம்மா எப்படின்னா என்னங்கம்மா உதயணன் கதை அப்படின்னு நம்ம உதயணகுமார காவியம் நம்ம படித்திருப்போம். ஆனால் அறிஞர் தமிழறிஞர் மூவை அரவிந்தன் அவர்கள் உரையாசிரியர் என்கின்ற நூலில் உதயணன் கதை என்றே குறிப்பிடுகின்றார்.
சரிங்களா? ஐம்பெரும் காப்பியங்களுள் இன்று கிடைப்பன. ஐம்பெரும் காப்பியங்களுள் வளையாபதி மற்றும் குண்டலகேசி ஆகிய இரண்டும் மறைந்து போயின. சில பாடல்கள் மட்டுமே புற திரட்டின் வாயிலாக கிடைத்திருக்கின்றன. குண்டலகேசியின் மறுப்பு நூல் எது? அதன் இயல்பு என்ன? குண்டலகேசியின் மறுப்பு நூல் நீலகேசி. குண்டலகேசி காப்பிய கதையை சுருக்கமாய் கூறுகிறது. சரிங்களா? ஐஞ்சிறு காப்பியங்களில் இன்று கிடைப்பன. நாககுமார காவியம் முழுமையாக மறைந்து விட்டது. ஏனைய நான்கு நூல்கள் இருக்கின்றதல்லவா, நீலகேசி, சூளாமணி, உதயணன் கதை, யசோதர காவியம் ஆகிய இன்று கிடைக்கின்றன. அடுத்து ஐம்பெரும் காப்பியங்களுள் உரை கிடைத்திருக்கின்ற நூல்கள் எவை எவை? சிலப்பதிகாரம், சிந்தாமணி மற்றும் நீலகேசி ஆகியவற்றிற்கு பழைய உரைகள் கிடைக்கின்றன. அரும்பத உரையாசிரியர் கருத்து. அதாவது காப்பியத்திற்கு உரை எழுதியவர்கள் மூன்று பேர் நம்ம சொன்னோம். அரும்பத உரையாசிரியர், இரண்டாவதாக அடியார்க்கு நல்லார், மூன்றாவதாக சமய திவாகர வாமன முனிவர். இப்ப முதல்ல வந்து அரும்பத உரையாசிரியர். ஊர் பேர் தெரியாத பண்டைய உரையாசிரியரை பழைய உரையாசிரியர் என்று குறிப்பிடுவது பிற்கால உரையாசிரியரின் வழக்கமாகும். அவர் இயற்றிய உரை பெரும்பாலும் அரிய சொற்களுக்கு பொருள் கூறுவதாய் இருப்பதால் அடியார்க்கு நல்லார் அவரை அரும்பத உரையாசிரியர் என்று அவர்தான் முதன் முதலில் வழங்குகின்றார். பதம் என்றால் சொல்லுன்னு அர்த்தம். இப்ப நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா, அரிய சொற்களுக்கு, அப்ப அரிய சொற்களுக்கு பதங்களை, அதாவது சொற்களை கூறுவதனால் அந்த உரையாசிரியரின் பெயர் அரும்பத உரையாசிரியர். உரையின் தொடக்கத்தில் அரும்பத உரையாசிரியர் எதனை அமைக்கின்றார்? விநாயக வணக்கத்தை அமைக்கின்றார். இந்த விநாயக வணக்கம்னா என்ன? சிறுத்தொண்டர் மேலை சாளுக்கியரை வென்று அவர்களின் தலைநகரான வாதாபியிலிருந்து விநாயகரை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். எப்போ? கிபி அறுநூற்று நாற்பத்தி இரண்டில். இதன் பின்னரே விநாயகர் வணக்கம் தமிழகத்தில் பரவத் தொடங்கியது. இந்த விநாயக வணக்கம் நூலின் தொடக்கத்தில் கூறும் வழக்கம் கிபி எட்டாம் அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டிற்கு பின்னரே ஏற்பட்டது. இந்த தகவல்களை எல்லாம் நம்ம எங்கிருந்து பார்க்கிறோம் அப்படின்னா, டி வி சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள் இயற்றிய இலக்கிய ஆராய்ச்சியும் கல்வெட்டுகளும் என்னும் நூலின் மூலமாக அறிகின்றோம். சரிங்களா? அரும்பத உரையாசிரியரின் காலம். விநாயகர் வணக்கத்தை தம் நூலில் குறிப்பிட்டமையால் அவரது காலம் ஒன்பதாம் நூற்றாண்டிற்கு பின் என்பது தெளிவாகின்றது. சரிங்களா? இப்போ அரும்பத உரையாசிரியரின் உரையின் இயல்பு எப்படி? இவருடைய உரையானது நூல் முழுமைக்கும் அமைந்திருக்கின்றது. அதாவது சிலப்பதிகாரத்திற்கு முழுமையாக அமைந்திருக்கின்றது. ஆராய்ச்சி தெளிவு, ஆழ்ந்த புலமை, எல்லா இடங்களிலும் அறிஞர் பொருள் தருதல், தேவையான இடங்களில் இலக்கணம் காட்டுதல், மிகச் சில இடங்களில் வினை முடிவு காட்டுதல், தொடர்களுக்கு பொழிப்புரை தருதல். இவரது உரையின் மூலம் அமைதியான உள்ளம், பண்பட்ட நல் இயல்பு, அரிய உழைப்பு, உலகியல் அறிவு ஆகியவற்றையெல்லாம் இவர் கொண்டவர் என்பதை நாம் அறிய முடிகின்றது.
சரிங்களா? அரும்பத உரையாசிரியர் உரை குறித்து டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் கூறும் கருத்து: அடியார்க்கு நல்லார் உரையில் காணப்படாத பல அரிய கருத்துக்கள் இவரது உரையால் விளங்குகின்றன. இவரது உரையில் உள்ள முடிவுகளும் பொருளும் இல்லையாயின் அடியார்க்கு நல்லாருடைய உரை இல்லாத பாகங்களுக்கு பொருள் காண்பது அரிது என்று டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் கூறுகின்றார். அதையே வந்து க வெள்ளைவாரணர் அவர்கள் எவ்வாறு கூறுகின்றார்? அருஞ்சொற்களுக்கு பொருள் உரைக்கும் நிலையில் பத உரையாகவும், நேற்று நம்ம பார்த்தோம், ஒரு உரையாசிரியர் எப்படியெல்லாம் இருக்கின்றார், காலத்தை எடுத்து காட்டுபவராக, சொற்களுக்கு பொருள் கூறுகின்றவராக என்றெல்லாம் அவருடைய இயல்புகளை நம்ம பார்த்தோம். இப்ப அரும்பத உரையாசிரியருக்கு வெள்ளைவாரணர் ஏறக்குறைய அதே மாதிரியே சொல்கிறார் பாருங்க. அருஞ்சொல் பொருள்களுக்கு பொருள் உரைக்கின்ற நிலையில் பத உரையாகவும், இலக்கண குறிப்பை மேற்கோள் ஆகியன தந்து நூலின் பொருளை விரித்துரைக்கும் நிலையில் அகல உரையாகவும், காப்பியத்தின் சொற்பொருள் நயங்களை சுருங்கச் சொல்லி விளக்கும் திறத்தில் நுட்ப உரையாகவும், நூல் ஆசிரியரது உள கருத்தினை உய்த்துணர்ந்து நூலகத்தை எஞ்சியுள்ள சொல்லையும் குறிப்பையும் வருவித்து உரைக்கும் திறத்தில் எச்ச உரையாகவும் அருமத உரையாசிரியரின் உரையானது இருக்கின்றது என்று க வெள்ளைவாரணர் அவர்கள் கூறுகின்றார். சரிங்களா? அடியார்க்கு நல்லாரை ஆதரித்த வள்ளல் ஒப்பன்ன காங்கேயர்கோன் என்று சிறப்பு பாயிரச் செய்யுள் காட்டுகின்றது. அடியார்க்கு நல்லாரின் வேறு பெயர்கள் காரும் தருவும் அணையான் மற்றும் நிரம்பெயர் காவலன். அதன நிரம்பெயர் காவலன் இது பற்றி டாக்டர் உவேசா அவர்கள் கூறுவது, இவருக்கு நிரம்பெயர் காவலன் என்னும் பெயர் ஊரால் வந்தது. நிரம்பை என்னும் ஊர் கொங்கு மண்டலத்தில் குறும்பு நாட்டில் பெருங்கதையின் ஆசிரியராகிய கொங்குவேளிர் பிறந்த விஜயமங்கலத்தின் பக்கத்தில் உள்ளது என்றும் கொங்கு மண்டல சதகம் தெரிவிக்கின்றது என்று டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் குறிப்பிடுகின்றார். அந்த நிரம்பை என்கின்ற ஊர் இன்றைக்கு எங்க இருக்கின்றது? கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெருந்துறையை அடுத்து இருக்கின்றது. அடியார்க்கு நல்லாரின் உரை சிறப்புகள்: எழுத்து திறன் அறிந்தவர், இன்சொல் பொருளின் அழுத்தம் அறிந்தவர், முத்தமிழ் வித்தகர், பண்டை தமிழ் இலக்கண இலக்கியங்களில் கூறி திளைத்தவர், சிறப்பாக உரையியற்றும் திறன் வாய்ந்தவர், எதுகை மோனைகள் நிரம்பி இனிய ஓசையுடன் அமைப்பவர், கவிதை போல் அமைப்பவர், ஒவ்வொரு காதையிலும் முன்பின் நிகழ்ச்சிகளை சுட்டி விளக்குதல், மூலத்தின் திசை சொல் வந்தால் அதனை ஆராய்ந்து கூறுதல், பழமொழிகள் இடம்பெறின் அவற்றை விளக்குதல், உரை பாயிரம் பதியத்தின் உரை ஆகியவற்றில் காப்பியம் பற்றி ஆராய்ந்து கூறும் கருத்துக்கள் கூறுதல். அடுத்ததாக ஒவ்வொரு காதையின் ஒவ்வொரு பகுதிக்கும் பொழிப்புரை தந்து அதன் கீழே அறிஞர் பொருள், விளக்கம், நயம், மேற்கோள், இலக்கணம் ஆகியவற்றை தருதல், அணிகளையும் மெய்ப்பாடுகளையும் மற்ற கலைகளையும் வெளிப்படுத்துதல், ஒவ்வொரு காதையின் முடிவிலும் இது இன்ன செய்யுள் என்று ஆராய்ந்து எழுதுதல், வினை முடிவுகளை மறவாமல் முடித்து காட்டுதல், மேற்கோள் தரும் நூலை தெளிவாக குறிப்பிடுதல். அதாவது எந்த நூலிலிருந்து நான் இந்த இங்கே கருத்தினை வந்து மேற்கோளாக கொடுக்கின்றேன் என்று அந்த நூலினை தெளிவாக குறிப்பிடுதல். காப்பிய அமைப்பு, கதையின் கட்டுக்கோப்பு, நிகழ்ச்சி ஒருமைப்பாடு, காப்பிய மாந்தரின் பண்புகள், நூலாசிரியரின் ஆழ்ந்திருக்கும் கவி உளம், செயல் நிகழும் கால எல்லை, இடம் ஆகியவற்றையெல்லாம் அடியார்க்கு நல்லார் நுண்ணியி ஆராய்ந்து திறம்பட கூறுகின்ற திறமை படைத்தவர். சரிங்களா? இதுதான் அவருடைய உரையின் இயல்பு. டாக்டர் சாவே சுப்பிரமணியனார் அடியார்க்கு நல்லார் குறித்து எழுதிய ஆய்வு நூல் அடியார்க்கு நல்லார் உரை திறன் மிகவும் போற்றி புகழத்தக்க நூல் இது. இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் இசை மறுமலர்ச்சிக்கு உதவிய உரை அடியார்க்கு நல்லாரின் உரையே. அது என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த அடுத்து வருகின்ற வினாக்கள். அடியார்க்கு நல்லார் உரையிலிருந்து கிடைத்த நூல்கள் என்னென்ன? ஆபிரகாம் பண்டிதர் இயற்றிய கருணாமிர்த சாகரம், விபுலானந்தர் இயற்றிய யாழ் நூல், அது தவிர அதற்கு பெண் எழுந்த தமிழ் இசை பற்றிய நூல்கள். அம்மா ஏங்கம்மா சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா மாதவி நடனம் ஆடுவதற்கு அதற்கான அரங்கமைப்பு, அதற்காக வாசிக்கப்பட்ட இசைக்கருவி முதலானவற்றை எல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அடியார்க்கு நல்லார் எப்படியெல்லாம் உரை எழுதியிருக்கின்றார், இந்த மாதிரி திறத்தோடு அவர் விளக்கி இருப்பார். அந்த உரை மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இசை பற்றி அறிய வாய்ப்பே இருந்திருக்காது. அந்த மாதிரி அமைந்தது அவரது உரை. அதனால்தான் இந்த நூல்கள் அடுத்தடுத்து எழுந்தன. சரிங்களா? அடியார்க்கு நல்லாரின் காலத்தை அறிய துணை புரிவன கலிங்கத்து பரணியின் மேற்கோள் பாடல்கள். காப்பிய இலக்கியத்திற்கு உரை எழுதிய மூன்றாவது உரையாசிரியர் சமய திவாகர வாமன முனிவர். இவர் யாரு? சிறு காப்பியங்கள் ஐந்தனுள் ஒன்றான நீலகேசி பற்றி அவர் எழுதியிருக்கின்றார். அதாவது இந்த நீலகேசி வந்து சமண சமய நூல், இதற்கான உரையினை இயற்றியவர். நீலகேசிக்கு சமய திவாகர வாமன முனிவர் இயற்றிய உரை என்ன உரை? விருத்தி உரை. அதன் பெயர் என்ன? நீலகேசி விருத்தி சமய திவாகரம். சரிங்களா? சமய திவாகர வாமன முனிவர் உரை எங்கு யாரால் மேற்கோள் காட்டப்படுகின்றது? சிவஞான சித்தியாரின் பரபக்கம் உரையில், அதாவது ஞான பிரகாசரால் இயற்றப்பட்ட அப்படிப்பட்ட அந்த நூலினுடைய உரையில் நாம் காணலாம். சரிங்களா? சமய திவாகர வாமன முனிவர் உரையின் சிறப்பு. இதுவரைக்கும் அரும்பத உரையாசிரியர் உரை சிறப்பு எப்படி இருந்தது, அடியார்க்கு நல்லாரும் உரையின் சிறப்பு எப்படி இருந்தது என்று பார்த்தோம். இப்போது இந்த முனிவருடைய உரையின் சிறப்பு மணி பிரவாள நடை, அதாவது வடச்சொற்களை கலந்து எழுதுகின்ற உரை அமைப்பு. சமண சமய கருத்துக்களை நன்கு விளக்குகின்றார். ஏனைய பௌத்த இந்து சமயங்களின் கருத்தையும் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றார். அரிய சொற்களையும் மறைந்து போன தமிழ் நூல்களை பற்றியும் குறிப்புகளையும் மிகுதியாக எடுத்து காட்டுகின்றார். தம் சமய கருத்துக்களை மறுக்கும் பிற சமயங்களை மறுக்கும் திறன் இவரது உரையில் காணப்படுகின்றது. எப்படி பாருங்களேன், தன்னுடைய சமயத்தை மறுக்கின்ற, அதாவது சமண சமயத்தை மறுக்கின்ற பிற சமயங்களை, அதை அந்த பௌத்த சமயம்னு வச்சுக்கோங்களேன், அதை மறுக்கின்ற திறன் இவரது உரையில் காணப்படுகின்றது.
குண்டலகேசியிலிருந்து கணக்கற்ற மேற்கோள் மற்றும் கதை சுருக்கத்தினை இவர் காட்டுகின்றார். இவ்வாறாக சமய திவாகர வாமன முனிவரின் உரையின் சிறப்பு அமைகின்றது. சரிங்களாப்பா? ஆக இது வரைக்கும் காப்பியத்திற்கென்று உரை எழுதியவர்கள் மூன்று பேர் தான். அதாவது அரும்பத உரையாசிரியர், அடியார்க்கு நல்லார், சமய திவாகர வாமன முனிவர், இந்த மூன்று பேர் தான். இவர்களது உரைகள் எங்கெங்க, இவர்கள் சிறப்பு என்னென்ன, இவர் இந்த இவர்களுடைய உரையினுடைய சிறப்புகள் என்னென்ன என்று இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.